ஸ்ரீ குருபியோ நமக. இன்னைக்கு Channel Divine 360 சேனலுக்கு கிருஷ்ணன் குருஜி வந்திருக்காரு. இன்னைக்கு அவரை பத்தி ஒரு சின்ன அறிமுகம் கொடுக்கணும்னு சொன்னாங்கன்னா, திருவண்ணாமலை ஞான தபோதனை வா என்று அழைக்கும் மலைன்னு சொல்லுவாங்க. அது திருவண்ணாமலையில வந்து ஸ்ரீ குரு கந்தர்வ மங்கள வெங்கட்ராம சுவாமிகள் அவருடைய அத்தியந்த பக்தர். அது மட்டும் இல்லாம நிறைய குருவோட அவர்கிட்ட பரிச்சயம் இருக்கு. இன்னைக்கு அவர் வழியா நம்ம வந்து நிறைய விஷயங்களை பத்தி தெரிஞ்சுக்க போறோம். அவருடைய அனுபவங்கள், எப்படி அவர் குருவை மீட் பண்ணார், அவரை வந்து அவருடைய வழிகாட்டுதல்கள்லாம் என்னென்னங்கிறத நமக்கு பகிர்ந்துக்க போறாரு. இன்னைக்கு போலாம்.
வணக்கம்.
வணக்கம்
வணக்கம்மா. நீங்கள் சொன்ன மாதிரி நான் வந்துட்டு பல கோடி சித்தர்கள், பல கோடி சிஷ்யமாரில் நானும் ஒருத்தன், அவ்வளோதான். எங்களுடைய பரிச்சயம் அப்படின்றது ஒரு சில நாளில், ஒரு சில நேரங்களில், ஒரு சில துளிகள் தான் எங்களுடைய பரிச்சயமே. ஆனால் அவர் கொடுத்துருக்கிற அந்த 1993லிருந்து என்னை வரலும் அவர் கொடுத்துட்ருக்கிற ரொம்ப மெசேஜஸ், அதாவது அவர் உலகத்துக்காகவும் மக்களுக்கு வந்துட்டு நல்லது நடக்கணுன்றதுக்காகவும் நிறைய கொடுத்துருக்காரு. அதை நாங்கள் ஒவ்வொன்றுத்தையும் ஃபாலோ பண்ணுற அளவுக்கு எனக்கு வந்து அந்த வாய்ப்பு இருக்குது. எல்லாத்தையுமே இப்போ 100% என்னால் பண்ண முடியாது. அவர் சொன்னதில் ஒரு 1% தான் என்னாலேயே வந்துட்டு இப்போ இது பண்ண முடியுது, லிசன் பண்ண முடியுது. ஏன்னா ஒரு அவருடைய மேட்டர்ஸை ஒரு வாட்டி படிக்கும்போது, படிச்சுட்டு திருப்பி பார்த்தோம்னா அது என்னன்னு தெரியாது. மறுபடியும் படிக்கும்போது நான் இதை படிக்கலையே, இது எப்படி வந்தது அப்படின்றது மாதிரி தான் இருக்கும். அந்த அளவுக்கு வந்துட்டு அந்த சித்தர் மொழியிலேயே வர்ற மாதிரி இருக்கும். ஆனால் சித்தர் மொழி கிடையாது, தமிழில் அழகாக இருக்கும், அற்புதமாக இருக்கும். எதுவுமே வந்துட்டு எதுவும் கிடையாது, நல்லா இருக்கும்.
நீங்க எந்த வருஷம் உங்க குருவை பாத்தீங்க?
டக்குன்னு கேட்டீங்க. எனக்கு ஒரு 10-12 வருஷத்துக்கு முன்னாடி அவர் நான் பார்க்குறாங்க இது. ஏன்னா அவர் 2008 அவர் கிளம்புனார்.
அவரை பத்தி உங்களுக்கு எப்படி தெரிஞ்சது இந்த மாதிரி ஒருத்தர் இருக்காருன்னு சொல்லிட்டு?
அதெல்லாம் வந்து ஒரு பெரிய சித்தர் விளையாட்டு தான். அவருடைய பரிச்சயம் அப்படின்றது என்னுடைய அவருடைய இந்த வழிகாட்டல், அதாவது இந்த புத்தகங்கள் மூலமாக தான் எனக்கு அவருக்கு ரொம்ப அவருடைய இது, அவருடைய நேரடி பார்க்குறது ஒரு சில நேரங்களில் நான் பார்த்துருக்கேன். அவர் தனிப்பட்ட முறையில் பார்த்துருக்கேன். அது வந்துட்டு ரொம்ப ரொம்ப ப்ளசண்ட் ஆஃப் that பீரியடுன்னு சொல்லலாம். ஒரு நேரத்தில் அவர் வந்துட்டு உடம்பு சரியில்லாத சென்னை இதில் இருக்கார், திருச்சியில் இருக்கார். அப்போது ஒரு கோயிலில் அவருக்காக இந்த இது ருத்ரஹோமம் 11 நாள் ருத்ரஹோமம் பண்ணி, அந்த ருத்ரஹோமம் பண்ண 11 நாள் தொடர்ந்து ஹோமம் பண்ணி அந்த அந்த பிரசாதத்தை என்கிட்ட கொடுத்து குருக்கிட்ட கொடுக்க சொல்கிறாங்க. அந்த பாக்கியம் எனக்கு வருது. அப்போ நான் எடுத்துகிட்டு போகிறேன். எடுத்துகிட்டு போகும்போது அவருக்கு ரொம்ப முடியாமல் உள்ளே படுத்திருக்காரு. நான் அங்கே போய் சேரும்போது மணி 9. இங்கே திருச்சிக்கு பக்கத்தில் அந்த கோயில். நான் இது எல்லாத்தையும் நான் விளக்கமாக நான் சொல்ல வேண்டியதில்லை, அதனால் வந்துட்டு இதுவாக தான் சொல்கிறேன். அங்கேருந்து திருச்சிக்கு போகிறேன். திருச்சியில் போயிட்டு ஐயாவை பார்க்கறதுக்காக அங்கே போயிட்டு அந்த வீட்டில் நிற்கிறேன். அப்போது சொல்கிறாங்க, இப்போ ஐயா இப்போ பார்க்க முடியாது, அவங்க முடியாத இருக்காங்க, அப்புறம் தான் பார்க்க முடியும், டைம் சொல்ல முடியாது அப்படின்னு. இல்லைங்க, அவருக்காக இந்த ருத்ர ஹோமம் பண்ணி அதுக்காக அந்த பிரசாதத்தை எட்டுன்னு வந்திருக்கேன், அவருக்கு நேரடியாக கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்கிறேன். சரின்னு சொல்லிவிட்டு அவங்க என்ன செய்கிறாங்க, நீங்கள் உட்காந்து கொடுக்குறதுனா கொடுங்க, உட்காருங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. உட்காந்துருக்கேன். 9 மணிக்கு போனேன், 3 மணி வரலாம் உட்காந்துருக்கேன். 2 மணி 3 மணி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் நடுவில் அவங்க வந்துட்டு இது பண்ணாங்க, அது வேற. அதுக்கப்புறம் 3 மணிக்கு அப்புறம் அவரை வந்துட்டு பார்க்குற அந்த பாக்கியம் கிடைக்குது. அப்போது நேரே எடுத்துன்னு போயிட்டு அந்த பிரசாதத்தை கொடுத்து அவர்கிட்ட நான் ஆசீர்வாதம் வாங்கிறதுக்கு முன்னாடி அவர் என்கிட்ட வந்துட்டு, எனக்காக நீ வந்துட்டு இவ்வளோ தூரம் வந்து இவ்வளோ நேரம் காத்து இருந்ததால் உன்கிட்ட நான் வந்துட்டு அதாவது சாரி அப்படின்னாரு. அதாவது அதுவே எனக்கு வந்துட்டு அதை எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது. இவர் நான் வந்து ஒரு கடவுளை பார்க்கறதுக்கு நம்ம வந்துட்டு பல பல வருஷங்கள் பல நாள்ல இது இருக்கணும், தவம் இருக்கணும். அது இதில் நாம் வந்துட்டு 9 மணிலேருந்து 3 மணி வரை இது தவம் இருந்து இவர் இந்த தரிசனம் கிடைச்சது அப்படின்னு சொல்லிட்டு அதுவே பெரிய பாக்கியம். அப்படி இருக்கும்போது இவர் வந்துட்டு உன்னை நான் காக்க வச்சுட்டேன், மன்னிச்சுக்கப்பா அப்படின்னார். அதனை மன்னிச்சுக்கப்பா, மன்னிச்சுக்கங்க அப்படின்னாரு. அவர் ரொம்ப இதுவாக அவருடைய அந்த நேரம் அவருக்கு முடியல, ரொம்ப இதுவாக இருந்தது. அப்படியே இருந்து உட்காந்துருந்தார். அதுக்கப்புறம் வந்து அந்த பிரசாதத்தை கொடுத்துட்டு அப்புறம் அதுக்கப்புறம் சில நாள்லாம் போய் பார்த்துருக்காங்க. அவர் வந்துட்டு ஒரு சில இதுவெல்லாம் கொடுப்பார், இது இப்படி செய்யணும், இது செய்யணும் அப்படின்னாரு. அதில் வந்து ஒன்றே ஒன்று சொல்கிறேன், எனக்கு சாமிக்கு வடமாலை சாத்தி அதை சாப்பிடணும் போல் இருக்குது அப்படின்னு அந்த நேரத்தில் சொல்கிறாரு. அது எனக்கு என்னோட கூட வந்த நண்பர் வந்துட்டு அதுக்கு கிருஷ்ணா நீ தான் வந்துட்டு அதுக்கு சரியான ஆள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும்போது நாங்கள் போயிட்டு ஒரு வீட்டில் வடை வீட்டில் செய்ய சொல்லி, அதாவது ஒரு மாமியை வச்சு வீட்டில் வடை செய்ய சொல்லி அதை எடுத்துகிட்டு போயிட்டு ஆஞ்சநேயருக்கு சாத்தி ஆஞ்சநேயருக்கோ இல்லை நரசிம்மருக்கோ தெரியல, சாத்திட்டு அந்த வடையை நாங்கள் இது பண்ணி பூஜை பண்ணி எடுத்துகிட்டு போகிறோம். எடுத்துகிட்டு போனால் அதை பார்க்குறாரு. பார்த்துட்டு, இப்படி இல்லைப்பா, கோயிலுங்களில் சொன்னீங்கன்னா அவங்க வந்துட்டு எப்படி செய்யணுமோ அது செய்து அவங்க இது பண்ணி கொடுப்பாங்க. அது எங்கே நீங்கள் போகணும் அப்படின்னு சொன்னால், திருச்சியில் ஒரு லட்சுமி நரசிம்மர் ஆலயம் இருக்குது. இந்த சைடில் ரயில்வே கேட்டுக்கு லட்சுமி நரசிம்மர் ஆலயம் இருக்குது.
நல்லா கேட்பாங்க. ம்.
அங்கே போயிட்டு வடமாலை சாத்த சொல்லி அந்த பிரசாதத்தை எட்டணும்ப்பா அப்படின்னாரு.
ம். ம்.
அப்புறம் உடனே அதுவும் என்கிட்ட தான் வந்தது. நீ போயிட்டு அதை பார்த்துட்டு வாப்பா அப்படின்னு. நேராக அங்கே வந்து கேட்டோம்னா, வாரத்தில் ஒரு நாள் மட்டும்தான் நாங்கள் வர்ணமாலை சாத்துவோம், வீக்லி ஒன்ஸ் தான் அதை சாத்தணும்.
ஓ.
அதுக்கு வந்துட்டு நீங்கள் முதலையே சொல்லிட்டிங்கன்னா வடமாலை சாத்துறதுக்கு அதுக்கு வந்துட்டு ப்ராசஸிங் இருக்குது, அதெல்லாம் நம்ம அந்த நேரத்தில் சாத்த முடியும். அப்புறம் அதுக்கப்புறம் நான் ரெக்வெஸ்ட் பண்ணி இந்த மாதிரி ஒரு குருவினுடைய இதுக்கு அவருடைய விருப்பத்துக்கு கொஞ்சம் கொஞ்சம் செய்து கொடுக்க முடியுமா அப்படின்னு கேட்டதுக்கு அவங்க என்ன செய்தாங்க, சரி இவ்வளோ தூரம் கேட்குறீங்க, அதாவது அது கேட்ட ரெக்வஸ்ட் அது ரொம்ப இது, அதனால் அவங்க என்ன செய்தாங்க, சரி இவ்வளோ தூரம் பேசுகிறீங்க, உங்களுக்கு வந்து நாங்கள் நாளைக்கு நாங்கள் சாத்துறோம். ஏன்னா அன்னைக்கு வந்துட்டு புதன்கிழமை என்ன சனிக்கிழமை தான் சாத்துவோமோ ஏதோ ஒன்று சொன்னாங்க. அது மறுநாள் ஒரு புதன்கிழமைன்னு நினைக்கிறேன். அதனால் நாளைக்கு சாத்தலாம், ஏன்னா செவ்வாய்க்கிழமை இருந்தால் சாத்திருக்க மாட்டேன், லட்சுமி நரசிம்மர். அதனால் சரி நாளைக்கு சாத்தலாம், அதுக்கு வேண்டிய இது பணம் கட்டிட்டு நீங்கள் போங்க, அதுக்கு நாங்கள் வந்துட்டு எல்லாத்தையும் ரெடி பண்ணிவிட்டு, ஏன்னா அதுக்கு மொதல் நாளே எல்லாமே வந்துட்டு அந்த இதுவெல்லாம் ரெடி பண்ணணும், அதெல்லாம் சரி பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் இது பண்ணிட்டோம். மறுநாள் காலையில் அங்கே போயிட்டு உட்காந்துட்டேன். ஏன்னா அது மறந்துட போகிறாங்க அப்படின்னு. அதுக்கப்புறம் அங்கே போய் உட்காந்து செய்ததிலிருந்து சாத்தனை வரலும் அங்கேயே இருந்து அதுக்கப்புறம் சாத்தி 1 மணிக்கு மேலே அந்த பிரசாதங்கள் அதெல்லாம் கொடுத்தாங்க. வடை பிரசாதம், அதாவது புளியோதரை அந்த இதெல்லாம் கொடுத்தாங்க. அது எடுத்துன்னு போய் கொடுத்தது அவர் சாப்பிட்ட லாஸ்ட்டு சாப்பாடு அதுதான். அது எனக்கு இன்றைக்கும் வந்துட்டு அது தெய்வத்தினுடைய அந்த இது பிரசாதத்தை எடுத்துகிட்டு போனேன். அதுக்கப்புறம் நாங்கள் அதை கொடுத்துட்டு நான் சாப்பிட்டாரு. 2-3 நாளில் அதுக்கப்புறம் ஹாஸ்பிட்டல் போனார், கிளம்பிட்டார். அவ்வளோதான். அதை வந்துட்டு இது நான் வந்துட்டு அவருடைய கடைசி இது சொல்கிறேன். ஆரம்பத்திலலாம் வந்துட்டு எனக்கு ஒரு நெருக்கமான ஒரு இது கிடையாது. புத்தகத்தை படித்து படித்து தான் எங்களுக்கு வந்துட்டு அந்த அவருடைய வழிமுறைகள் நாங்கள் வந்துட்டு தெரிஞ்சுக்கிட்டோம்.
அவங்க எளியோருக்கு ஆக்சுவலா இன்னைக்கு இருக்கிற இதுல வந்து எல்லாம் குழந்தைங்கள்லாம் வெஸ்டர்னைஸ்டு மோகத்துல இருக்காங்க.
என்ன
மக்கள் வந்து பழைய மாதிரி கோயில் போறதோ அந்த ஆன்மீகத்தை பத்தி இருக்கிறதோ வந்து ரொம்ப குறைஞ்சுட்டே வருது. இந்த இது மாதிரி இருக்கிற இந்த கலியுகத்துல வந்து எல்லாரும் அந்த முண்டேன் வேர்ல்டுல இருக்கிறதுக்கு குருநாதர் வந்து இந்த எளியோரும் கடத்தேறணும் அப்படிங்கிறதுக்காக என்ன வழிமுறைகள்லாம் சொல்லியிருக்காரு?
அப்போ ஒவ்வொரு அகஸ்திய விஜயத்திலையுமா ஒவ்வொருத்தரும் எதை எதை செய்யணும் அப்படின்றத அடிமை கண்ட ஆனந்தம் அப்படின்ற ஒரு அந்த இதில் அவர் சின்ன வயசில் இருக்கும் பொழுது இதெல்லாம் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய குரு, என்னுடைய பெரிய குரு, ஆக அவர் வந்துட்டு இடியாப்ப சித்தரா இங்கே வந்துட்டு சிவபெருமானே அவருக்கு வந்துட்டு உபதேசம் பண்ணார்.
ம். ம். ம்.
அது அடிமை கண்ட ஆனந்தம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கும் வந்துட்டு அந்த புத்தகத்தில் வந்துட்டுருக்கு அகஸ்திய விஜயத்தில். அதில் நீங்கள் என்னத்தை எதிர்பார்க்குறீங்களோ அந்த மேட்டரை வந்துட்டு அதில் கொடுத்துருப்பாங்க. மக்கள் எப்படிலாம் வாழணும், எப்படிலாம் இருக்கணும், எங்கே எப்படி போகணும் வரணும் அப்படின்றத எல்லாத்தையும் கொடுத்துருப்பாங்க. அது இல்லாமல் ஒரு நீங்கள் எந்த மேட்டரை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாலும் மக்களுக்கு தனிப்பட்ட முறையில் இல்லை, ஒவ்வொரு புக்கும் எடுத்து நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த புக்லேயே உங்களுக்கு வந்துட்டு அந்த ரெமெடி கிடைக்கும்.
ம்.
தனியாக இப்போ வந்துட்டு ஒரு சூத்திரம் மாதிரி கிடையாது.
ம்.
அவர் எல்லாத்துலேயுமே எல்லாத்தையும் கலந்து, அதாவது அகஸ்தியர் வந்துட்டு எப்படி நமக்கு வேதத்தை எட்டுன்னு வந்து கொடுத்தாரு, அந்த வேதத்தை தமிழ் வேதமாக்கி தமிழர்களுக்கு எவ்வளவு திகட்டாத ஒரு நல்ல ஒரு வழிகாட்டலை நமக்கு வந்து பண்ணி கொடுத்துருக்காரு. அது வந்துட்டு ஒவ்வொருத்தரும் அந்த அகஸ்திய விஜயத்தை படித்தவங்களாக இருந்தாங்கன்னா அவங்களுக்கு தெரியும். இப்போ நீங்கள் கேட்ட கேள்வியை கேட்டுட்டு அந்த ஏதாவது ஒரு புக்கை எடுத்து அவங்க படித்தாங்கன்னா அதில் அந்த கேள்விக்கு ஆன்சர் இருக்கும்.
ம். கேள்விக்குரிய ஆன்சர்.
நாங்கள் நிறைய அதெல்லாம் படித்து அனுபவிச்சிருக்கோம். அதனால்
இன்னொரு கேள்வி ஐயா, இந்த ஆன்மீக லைன்ல இருக்கிறவங்க எல்லாம் வந்து திருமணம் என்பது ஒரு தடையா? திருமணம் பிரம்மச்சரியத்துல தான் வரணுமா? அப்படி இல்லைன்னு சொன்னா திருமணம் செஞ்சாலும் வந்து இந்த நிலையை நம்ம வந்து அடைய முடியுமா? கல்யாணம் என்பது ஒரு தடையாயிடுமா?
கல்யாணம் தடையே கிடையாதுமா. இது எப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம வந்துட்டு பிறவி எடுக்கிறதே காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம போன ஜென்மத்தில் போன ஜென்மத்தினுடைய பாவத்தை குறைக்கிறதுக்காக தான். அதில் ஒரு பார்ட் ஆஃப் that இதுன்னு சொன்னால் நமக்கு வந்துட்டு இந்த இது கல்யாணம் தான். ஏன்னா ஒவ்வொருத்தரும் கல்யாணம் பண்ணி அதை அனுபவித்து அவங்க அந்த குடும்பத்தை நடத்தி அந்த குடும்பத்தால் வந்துட்டு அவங்களுக்கு குழந்தை பிறந்து அது அதனுடைய இது வந்துட்டு அடுத்த இவங்க ஜென்மாவுக்கு கடத்தேற்றுறதுக்காக தான் அவர் வந்துட்டு சொல்லி வச்சிருக்காரு வழிய. கல்யாணத்தை வேணான்னு சொல்லலை. அவர் வந்துட்டு யாரையும் வந்து கல்யாணம் பண்ணிக்க கூடாதுன்னா, எங்கள் குருவே வந்துட்டு ஏகபத்தினி விரதனாக இருந்தார். அவர் வந்து வெங்கட்ராம சித்தர், வெங்கட்ட ராமனாக இருந்தார். அந்த அளவுக்கு அவர் வந்துட்டு கல்யாணம் அப்படின்றத அவர் அழகாக பண்ணி அவருக்கு குழந்தைங்கள்லாம் பிறந்து இன்றைக்கும் அங்கே இருக்காங்க, ஆசிரமும் இருக்குது. அதனால் கல்யாணம் பண்ண வேணாம்லாம் ஒன்றும் சொல்லலை.
இன்னும் இந்த ஒவ்வொரு யுகத்திலையும் வந்து அந்த காலத்துல வந்து தபஸ் பண்ணுவாங்க. திரேதாயுகம், துவாபர யுகத்துல வந்து ஒரு சில யுகத்துல வந்து அந்த இறைவன் அடையறதுக்கு வந்து பல வழிமுறைகள் இருந்தாங்க. ஆனா நம்ம கலியுகத்துல வந்து ஜென்ரலா நாம சங்கீர்த்தனம் பண்ணாலே வந்து இறைவனை ஈஸியா அடைஞ்சிடலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம நிறைய இன்னைக்கு வந்து யோகங்கள், பயிற்சிகள்லாம் இருக்கிறது இருக்கு. மந்திரங்கள் உச்சாரணம் பண்றதும் வழிமுறைகள் இருக்கு. பல வழியில இறைவனை அடையலாம். அதே மாதிரி கிறிஸ்டியன் மத, எல்லா முஸ்லீம் மத, எல்லா மார்க்கமும் இந்த இறையை அடையறதுக்கு ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மார்க்கமா சொல்றாங்க. ஆனா இன்னைக்கு இருக்கிறதுல ஈஸியா டூவபிளா பண்ணான்னு சொன்னானா வந்து எது சிறந்தது? நம்ம வந்து மந்திரங்கள் ஜபிக்க மூலமா இறைவனை பண்றது சிறந்ததா, இல்லைன்னா ஞான யோகம் தபஸ் பண்ற மாதிரி மனதை ஒருநிலைப்படுத்துறது அவ்வளவு ஈஸியா இல்லை. இன்னைக்கு வந்து இன்னைக்கு மக்கள் வந்து இந்த மொபைல்லாம் வச்சுக்கிட்டு இன்னைக்கு இருக்கிறதுல வந்து கஷ்டமா இருக்கு.
இப்போ வந்துட்டு கலியுகத்தில் யாராலையும் வந்துட்டு நான் ஜபம் இருக்கிறேன் அப்படி இப்படின்னு சொன்னதெல்லாம் வந்துட்டு ஜபம் இருக்கிறதுக்குன்றதுக்கு ஒரு ஃபார்முலாவே கொடுத்துருக்காரு.
இல்ல. ம்.
இப்படியெல்லாம் இருக்கணும். முதல்ல மௌனமாக இருக்கணும், உன்னை நீ மறக்கணும், உன்னுடைய நிலையை மறந்ததுக்கப்புறம்தான் அந்த அதாவது ஒன்றே நினச்சிட்டு இருக்கணும்.
ம்.
அந்த நினைப்பு வர்றதுக்கு உனக்கு ஒன்றுங்க கண்ணை மூடினா இப்போ வந்துட்டு அவர் காரில் கூப்பிட்டு வந்த மாதிரி அந்த வழியில் என்ன நடந்ததோ அதுதான் வரும்.
ம்.
அது முடிஞ்சு போச்சுன்னா இன்னொன்று ஏதாவது ஒன்று வரும். இப்படி தான் நமக்கு வந்துட்டு வந்துட்டு இருக்கும். அதனால் ஜபம் அப்படின்னு சொல்லும் பொழுது முதல்ல என்ன சொல்கிறாருன்னா மௌனமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஒவ்வொரு மேட்டரை எப்படி எப்படி கொடுத்துருக்காரு, ரொம்ப சிம்பிளிஸாக கொடுத்துருக்காரு, நிறைய கொடுத்துருக்காருமா. இதை வந்துட்டு தனிப்பட்ட முறையில் ஒரே புத்தகமாக போட்டு எல்லாத்தையும் நமக்கு கொடுக்கல.
ம்.
இது எப்படின்னு கேட்டிங்கன்னா ஒவ்வொன்றுத்துக்கும் ஒவ்வொரு விதமான சொல்யூஷன்ஸை ஒவ்வொரு விதமான ஒரு புத்தகங்களில் இப்போ பல விதமான புத்தகங்களாக கொடுத்துருக்காரு.
ம்.
அவருடைய ஆன்மீக மொழிகள், அதுக்கப்புறம் அவருடைய இது நிறைய இருக்குது. அதை நீங்கள் படிக்க படிக்க தான் வந்துட்டு அதை தெரிஞ்சுக்க முடியும். இதெல்லாம் ரொம்ப சிம்பிளாக கொடுத்துருக்காரு. அதை நம்ம ஒரு அதெல்லாம் வந்துட்டு நான் அனுபவிச்சிருக்கேன், நான் நிறைய பண்ணியிருக்கேன்.
ஜபம் இருக்கிறது பெருசு கிடையாது. நீ வந்து மௌனமாக இருந்தால் தான் வந்து, மௌனம்னா எப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ மௌனமாக இருக்கும் பொழுது தான் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக உங்களுடைய நிலையை மறக்க முடியும். அப்போ தான் அதுக்கப்புறம் தான் நீங்கள் வந்துட்டு எதையாவது ஒரு நாமாவளியை வந்துட்டு உச்சரிச்சிங்கன்னா அந்த நாமாவளியை உனக்கு வந்துட்டு வழிகாட்டல் பண்ணும். அதுதான் வந்துட்டு அவர் கொடுத்துருக்கிற ஃபார்முலா. சிம்பிளாக தான் பண்ணிட்டுருக்கா, எல்லாமே சிம்பிள்ஸ் தான்.
இறைப்பணி பத்தி சொல்லிடுங்க.
இறைப்பணி தான் அவருடைய இதுவே. அவர் எப்போ பார்த்தாலும் ஒவ்வொரு ஏழைகளுக்கும் ஒவ்வொரு கோயில்களுக்கும் சிதலமடைந்த கோயில்களுக்கும் எல்லாத்துக்கும் போயிட்டு உழவார பணி பண்ணுறது, ஏழைகளுக்கு வந்துட்டு இந்த மருத்துவ உதவி செய்கிறது, ஸ்கூலுங்களில் இந்த ஏழை பிள்ளைங்களுக்கு உணவு கொடுக்கறது, இப்படிலாம் நிறைய செய்திருக்கார். அது லட்சக்கணக்கான அன்னதானங்கள் பண்ணதில் அவர் இந்த கலியுகத்தில் ஒரு பெரிய இது.
இறுதியா ஒரு கேள்வி, இன்னைக்கு இருக்கிற குருவை கண்டறிவது எப்படி? இன்னைக்கு நிறைய